Hi all, welcome to Hills Brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரச சாதம் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். அரிசி பார்த்தீங்கன்னா ஊற வச்சிருக்கிறேன். இந்த டம்ளரில் வந்துட்டு ஒன்னே கால் டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கிறேன். கால் டம்ளர் அளவுக்கு பருப்பு வந்து துவரம் பருப்பு வந்து எடுத்து ஊற வச்சிருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் போல் ஊறி இருக்கு. புளி வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். தக்காளி, பூண்டு, மிளகு, சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன். தாளிச்சு விடுறதுக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, வரமிளகா, மல்லித்தழை, பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ரச சாதம் எப்படி செய்யறதுங்கிறது பார்த்துடலாம். ரச சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா சைடிஷாக வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து இப்போ உருளைக்கிழங்குல வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு வந்து நல்லா இது போல் நல்லா கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து கலர் மாறாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி தண்ணிக்குள்ளே வந்து போட்டு வச்சிருக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, மல்லித்தழை, பூண்டு. உருளைக்கிழங்கு வந்து கேஸு அப்படின்றனால நான் பூண்டு வந்து கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கிறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு நீங்கள் பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. பூண்டு மட்டும் போட்டிங்கனாவே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உருளைக்கிழங்கும் நம்ம செஞ்சுருவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, இடித்து வச்சிருந்த பூண்டு, வரமிளகா எல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கலரிக்கோங்க. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி வணங்குறதுக்குள்ள நம்ம பூண்டு, மிளகு, சீரகம்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம போட்டிருக்க தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லாவே வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா பூண்டு, மிளகு, சீரகம், அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் வந்து ரச சாதம் வந்து சாப்பிட்றப்போ நம்மளுக்கு நல்லா இருக்கும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரச பவுடரும் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். ரச பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ரசம் சாதத்துக்கு தேவையான தண்ணி அளவெல்லாம் சேர்த்துக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா அளந்த கிளா அரிசி வந்து எந்த கிளாஸில் அளந்தனோ அந்த கிளாஸ்லேயே வந்து ஒரு கிளாஸ் வந்து புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஆறு கிளாஸ் வந்து நம்ம வந்து தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் ஊற்றிட்டேன். ரெண்டாவது கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். புளி தண்ணி தான் ஊற்றுறேன் ரெண்டாவது கிளாஸும். மூணாவது கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். நாலாவது கிளாஸும் தண்ணி ஊற்றிக்கிறேன். அஞ்சாவது கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஆறாவது கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வந்து கொதிச்சு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அரிசி வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துக்கோங்க. ரச ரச சாதத்துக்கு வந்து கொஞ்சம் தண்ணி வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால வந்து நான் வந்து தண்ணி அளவெல்லாம் நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து தண்ணி அளவு வந்து ஜாஸ்தியாக இருந்தால் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தண்ணி அளவெல்லாம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். நீங்கள் நான் ஆறு கிளா ஆறு கிளாஸ் வந்து தண்ணி சொல்லியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து அஞ்சு கிளாஸு இல்லை நாலு கிளாஸாக கூட நீங்கள் வந்து தண்ணி அளவு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் விருப்பம் தான். குக்கர் மூடி போட்டுக்கலாம். விசிலும் போட்டுருங்க. ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துருங்க. இப்போ அஞ்சு விசில் வந்துட்டோம். அதுக்குள்ளே நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து நம்ம வறுவல் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம இடித்து வச்சிருக்கிற பூண்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு க கலந்து விட்டுக்கோங்க. பூண்டோட அந்த பச்சை மணம் வந்து மாறணும். இப்போ பக்கத்து அடுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ரச சாதத்துக்கு வச்ச அந்த குக்கரும் இருக்குது. ஸோ விசில் வந்தாலும் நம்மளுக்கு நல்லாவே கேட்கும். பூண்டோட மணம் பார்த்தீங்கன்னா நல்லாவே மாறிடுச்சு. நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உப்பு உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு வறுவலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே தான் நீங்கள் உருளைக்கிழங்கை வந்து நல்லா வணக்கணும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம குக் பண்ண விட்டுடலாம். அப்போ உருளைக்கிழங்கு வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும்.
இப்போ நான் மூடி வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். மூடி போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் பக்கம் போல் ஆயிருக்கு. நம்ம அப்பப்போ எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கணும். இல்லைன்னா வந்து உருளைக்கிழங்கு வந்து நம்மளுக்கு வந்து அடி பிடிச்சிரும். அதனால அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, வெறும் எண்ணெய் மட்டும்தான் நான் இது பண்ணியிருந்தேன், வேற எதுவுமே நான் சேர்க்கல. ரச சாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பக்கம் வந்து விசிலும் வந்துட்டு இருக்குது. நாலாவது விசில் வருது இப்போ. அடிக்கடி வந்து உருளைக்கிழங்கு வறுவலுக்கு அடிக்கடி வந்து எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடுப்பை பார்த்தீங்கன்னா அதே டைம் வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, சிம்ல இல்லை மீடியமாக வச்சுக்கோங்க. அடிக்கடி எடு எடுத்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து நம்மளுக்கு வந்து நல்லாவே குக் ஆயிரும். அதே மாதிரி மூடி போட்டுக்கோங்க. மூடி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் பக்கம் போல ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். காய் வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து காய் வந்து வெந்திருக்கு. இப்படியே நீங்கள் அடுப்பை வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கிட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இப்படியே அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக இல்லைன்னா மீடியமாக வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எண்ணெயிலேயே அந்த உருளைக்கிழங்கு நம்ம வணக்கிறப்போ உருளைக்கிழங்கு வந்து அந்த வறுவல் வந்து ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். நம்ம வந்து இப்படியே நம்ம எண்ணெயில வ வணக்கிறப்போ நம்மளுக்கு நல்லா முறுக்கு முறுக்குன்னு இருக்கும். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே குக் ஆயிருச்சு. ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து நீங்கள் வந்து நசுக்கி பாருங்க, அப்போ வந்து தெரியும். உருளைக்கிழங்கு பாருங்க நல்லாவே மசியுது. உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் டைம் ஆகாது, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் டைம் ஆகும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரச சாதமும் நம்மளுக்கு ஆயிருச்சு. அது ஒரு பக்கம் வெயிட் அடங்கிருட்டும். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து நம்ம வந்து இறக்கிக்கலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கருவேப்பிலை மல்லித்தழை ரெண்டுமே போட்டுக்கோங்க. காரத்துக்கு வந்து வீட்டில் அரைச்ச மசால் தூள் மட்டும் நான் போட்டுக்கிறேன். ஒன்னே கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே கலருங்க. இந்த டைம்ல நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுறனாலும் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிட்டும் நீங்கள் வந்து கலரலாம். நம்மளுக்கு அந்த சூட்லேயே வந்து நம்மளுக்கு மசால் வந்து நம்மளுக்கு எல்லா பக்கமுமே நம்மளுக்கு வந்து பிடிச்சிரும். உருளைக்கிழங்கோட எல்லா பக்கமுமே பிடிச்சிரும். அருமையான உருளைக்கிழங்கு வறுவல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இதோட நீங்கள் ரச சாதம், வெரைட்டி ரைஸ் எது நீங்கள் வச்சு சாப்பிட்டாலுமே அவ்வளோ காம்பினேஷன் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு வறுவல்.
ரச சாதம் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம விசில் எடுத்துகிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துக்குவோம். நல்லா கம கம கமன்னு அப்படியே ரச சாதம் வந்து மணக்குது. கொஞ்சமாக மல்லித்தழை அப்படியே தூவிக்கலாம். அருமையான ரச சாதம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ரச சாதத்துக்கு வந்து நான் வந்து சைட் டிஷ்ஷாக நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து வறுவல் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு துவையல் அரைச்சிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் துவையலும் அரைச்சிக்கலாம். இல்லை அப்பளம் பொரிச்சிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அப்பளம் பொரிச்சிக்கலாம். பஜ்ஜி, போண்டா இது மாதிரி நீங்கள் எது வேணால் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். ரச சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ காம்பினேஷன் வந்து நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதே போல் ரச சாதத்தை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.